ஹாய், இன்றைக்கி சம்ப்ரித்தி ஃபேப்ரிக்ஸில் நம்ம kalamkari printed raw silk sarees பார்க்க போகிறோம்.
கான்ட்ராஸ்ட் கலர் காம்பினேஷனில் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான பார்டர், இதில் வந்து எலிஃபெண்ட் அப்புறம் பேர்டு ரெண்டும் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஜரி பார்டரோட உங்களுக்கு வருது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க, சாஃப்டாக இருக்குது மெட்டீரியல். ப்ளவுஸ் பாருங்கள், கான்ட்ராஸ்டான ஒரு blouse, pink with black colour saree நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் சாரியோட மெயின் பாடி பார்ட். அடுத்த கலர் நம்ம பார்க்குறது வந்து ஒரு green colour, mehndi green with red colour காம்பினேஷனில் இந்த saree பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி golden zari border, ikkat printed border. இது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டியான கலெக்ஷன். பொட்டிக் ஸ்டைலில் இந்த saree பார்க்குறதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக கலம்காரி பிரிண்ட்ஸ் உங்களுக்கு வரும்.
Saree வந்து நல்லா ஃப்ரீ ஃப்ளோயிங்காக இருக்குது. ப்ளீட்ஸ் வச்சு கட்டிக்க ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதுதான் சாரியோட பல்லு. பல்லு ஃபுல்லாகவே ஆல் ஓவர் the saree உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கலம்காரி பிரிண்ட்ஸ் வரும். அப்புறம் பார்டரும் வரும். கோல்டன் ஜரி பார்டர் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கட்டிக்கிறதுக்கு கிராண்டாகவும் இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் சாரியோட பல்லு. பல்லுவில் இந்த மாதிரி ஒரு மயில் மாதிரி ஒரு டிசைன், மயில் இல்லை ஸ்வான்னு கூட சொல்லலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
எல்லாமே லைட் வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு sarees, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கட்டிக்க.
இந்த மாதிரி ஒரு டிசைன். இதுக்கு இந்த ப்ளவுஸ், இந்த சாரீக்கு இதுதான் ப்ளவுஸ். ப்ளவுஸ்லேயும் இந்த மாதிரி ஒரு pinkish red with mehndi green காம்பினேஷனில் ப்ளவுஸ் வருது உங்களுக்கு. ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் பார்டர் இக்கட் டிசைனில் வருது. கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா கலம்காரி பிரிண்ட்ஸ் தான் வந்து லேட்டஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ரொம்ப ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் இது. நெக்ஸ்ட்டு saree வந்து ப்ளூ கலர். அதே சேம் கலம்காரி பிரிண்ட்ஸில் உங்களுக்கு ப்ளூ கலர் மெயினாக ஒரு கான்செப்டில் உங்களுக்கு வந்திருக்கு. ப்ளூ saree பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. Same maroon with blue colour combination. இதான் சாரியோட பல்லு. பல்லுவில் அதே மாதிரி ஒரு பேர்டு, அழகான ஒரு பறவையோட ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் அதோட ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு சின்ன சின்னதாக இந்த மாதிரி டாட்ஸ் வச்ச மாதிரி வரதுனால ஹெவியான அந்த அவ்வளோ டிசைன் உள்ள சாரீக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாதிரி சின்ன டாட்ஸ் வச்ச ப்ளவுஸ். நெக்ஸ்ட் கலர் வந்து இந்த மாதிரி ஒரு beetroot with blue colour combination. Blue கலரில் பார்டர் வருது இதுக்கு.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த கலம்காரி பிரிண்டட் ரா சில்க் சாரியோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1199, free shipping all over India.
Ikkat printed border. இதான் சாரியோட பல்லு. பல்லு பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. Blue with same beetroot colour combination.
சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க.
இதான் சாரியோட ப்ளவுஸ். ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த சாரீ எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Black with maroon colour combination ரொம்ப அழகாக இருக்குது. பிளாக் லவர்ஸ்க்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கும்.
சாரியோட price 1199, free shipping.
Border பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுலேயும் அதே மாதிரி ஒரு அழகான பேர்ட் வருது.
லிமிட்டெட் பீரியட் ஆஃபர் இது, சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க.
பல்லு, சாரியோட பல்லு அது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து சாரியோட ப்ளவுஸ்.
கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வித் பார்டர் வருது.
இந்த சாரீஸில் எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது லேட்டஸ்ட் டிசைனில் இருக்கிற பிராஞ்சல் பிராண்டட் நைட்டிஸ். இதெல்லாம் உங்களுக்கு நார்மல் நைட்டிஸ் மாதிரி இருக்காது, ஏ லைன் குர்தா கட்டில் வரும். ஏ லைன் குர்தா கட்டில் இருக்கிறதுனால நீங்கள் போட்டால் கூட நைட்டி மாதிரி உங்களுக்கு தொல தொலன்னு இல்லாமல் உங்களுக்கு ஷேப்பாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். லேட்டஸ்ட் டிசைன்ஸ் இது வந்து பக்ரூ பிரிண்ட் இப்போ நம்ம பார்க்குறது. அதுக்கு முன்னாடி வந்தது இக்கட் பிரிண்ட்ஸு. இந்த மாதிரி லேட்டஸ்ட்டான டிசைன்ஸ். பியூர் காட்டன் நைட்டிஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த டிசைன். பிராஞ்சல் பிராண்டட் நைட்டிஸ் பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, குவாலிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் வந்து 320
ஷிப்பிங் சார்ஜ் வரும். எந்த நைட்டி பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
சைஸ் வந்து எல் அண்ட் எக்ஸ்எல் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, நாங்கள் உங்களுக்கு சைஸ் அவைலபிலிட்டி சொல்வோம். Thank you.